Students and engineer technology student, A-level stream engineer technology students. Because yesterday I discussed about the engine capacity, today also we are going to see that, because engine capacity means this is the engine cylinder, this is the engine cylinder. The engine cylinder radius, if I take this the R, radius is R, the height is H. Then the capacity of the engine, capacity of the engine means the volume of the engine. Inside the cylinder there is a, inside the engine there is a cylinder. Then volume of the engine, that is equal to area into height, area into height. Area is the pi r square, because this is the cylindrical shape, this is the height is h. Pi r squared h. But this basically this unit should be centimeter. Basically this unit should be centimeter. It means if it is a centimeter, centimeter squared into centimeter. Therefore this is equal to the centimeter cube, centimeter கனம். அதாவது பரப்பு தர உயரம், பரப்பு வந்து pi r வர்க்கம், அதனுடைய ஆரை r, அதனுடைய உயரம் h. அவை சென்டிமீட்டர் வர்க்கம், சென்டிமீட்டர் இருக்கக்குள்ள சென்டிமீட்டர் கனம். இந்த சென்டிமீட்டர் கணத்தை நாங்கள் எழுதலாம் வந்து கியூபிக் சென்டிமீட்டர். கியூபிக் சென்டிமீட்டர்ல இந்த சி, இந்த சி கியூபிக் சென்டிமீட்டர். ஆகவே தான் இதை நாங்கள் சொல்கிறோம் சிசி. ஃபைனலி தான் இதை நாங்கள் சொல்கிறோம் CC. CC normally 150 cc, 90 cc, 120 cc, 1000 cc, 3000 cc. That is depending on the capacity of the engine. That is depending on the volume of the engine. Today we are going to continue that. If I take the engine, there are a lot of system inside that. There are a lot of system. With all the systems, it is working. அதாவது இந்த ஆட்டோமொபைலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஜின் எடுத்து பார்த்தா அது கணக்கு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டத்தை நாங்கள் எடுத்து பார்க்கக்குள்ள முதலாவது எடுப்போம், ஒரு சிஸ்டத்தை எடுப்போம், பார்ப்போம். இப்போ நம்ம இப்படி இப்படி போவோம். போனால் லேசி வெஹிக்கிள் இருக்கு, வெஹிக்கிளை இயக்கணும். என்ன தேவை? முதலாவது எரிபொருள் வேணும். If there is a vehicle or there is a engine, there should be a fuel. There should be very important is the fuel. Therefore, the first system is the fuel system. Fuel system, maybe the petrol or maybe the diesel or maybe the kerosene oil, everything. ஆகவே ஆரம்பத்தில் என்ன சாமான எரிபொருள் வேணும். ஆகவே இதை சொல்ற வந்து எரிபொருள் தொகுதி. தமிழ் சொன்னா எரிபொருள் தொகுதி. அந்த எரிபொருள் தொகுதியில மிகவும் முக்கியமான ரெண்டு பேர் இருக்காங்க. எல்லாமே எரிபொருள் எங்க இருக்கும்? எரிபொருள் தாங்கியில இருக்கும். ஆகவே எரிபொருள் தாங்கி, ஃபியூவல் டேங்க். அந்த எரிபொருள் எடுத்து இன்ஜினுக்கு பம்ப் பண்ணணும். அப்போ அதுக்கு வந்து என்ன? Fuel pump, fuel pump. ஆனால் பார்த்தோம்னா பழைய மாடல் கார், புது மாடல் கார் அப்படி எல்லாம் பார்க்கக்குள்ள பழைய மாடலில் வந்து அதாவது கார்பியூரேட்டர், கார்பியூரேட்டர் ஒரு சாமான் இருக்கு. அந்த எரிபொருள் தொகுதியில் கார்பியூரேட்டர், கார்பியூரேட்டர்னு சொன்னால் கார்பன் சேர் கருவி, கார்பன் சேர் கருவி.
இன்ஜெக்டர். இப்போ வர புது மாடல் வெஹிக்கிளுக்கெல்லாம் இன்ஜெக்டர். இன்ஜெக்டர்னு சொன்னால் எரிபொருள் உட்பாய்ச்சி, எரிபொருள் உட்பாய்ச்சி, கார்பியூரேட்டர், இன்ஜெக்டர். டீசல் வாகனத்துக்கு கார்பியூரேட்டர் பயன்படுத்துகிற இல்லை விளங்கனி. பெட்ரோல் வாகனத்துக்கு கார்பியூரேட்டரும் பயன்படுத்தலாம், இன்ஜெக்டரும் பயன்படுத்தலாம். ஆகவே முதலாவது வந்து என்ன? எரிபொருள் தொகுதி. அப்போ எரிபொருளை நாங்கள் ஃபில்டர் பண்ணணும். அப்போ ஃபில்டரும் இருக்குவாங்க. இப்போ எரிபொருள் டேங்கி, எரிபொருள் தாங்கி இருக்கும், fuel tank, fuel pump, carburetor, injector. These are the basic components. ஆகவே இது வந்து முதலாவது வாகனத்துக்கு என்ன? கார், அதாவது எரிபொருள் எடுத்து காய்ச்சினாங்க. அப்போ முதலாவது தொகுதி வந்து எரிபொருள் தொகுதி. எரிபொருள் போட்டு ஒழிஞ்சு அதுக்கு நாங்கள் கரண்ட் கொடுக்கணும். கரண்ட் கொடுத்தா தான் நாங்கள் எரிபொருள் எரியும். அப்போ அதை சொல்கிறோம் நாங்கள் ignition system. Ignition system. If there is a current also, only we can give the combustion, எரிவு கொடுக்கலாம். But it is called the ignition system. Ignition system. What is ignition system? Ignition system அடிப்படையாக முக்கியமானது வந்து battery. Battery, 12 volt battery, 6 volt battery. நான் இப்போ யூஸ் பண்ணுற 12 volt battery, 25 4 volt battery. It may be any engine, it may be a train engine or the aeroplane engine or the helicopter engine or car or anything. That is depending with the capacity of the engine using the battery voltage. இப்போ அங்கே வந்து என்ன முதலாவது வந்து அதுக்கு வந்து இக்னிஷன் சிஸ்டத்துக்கு முதலாவது என்ன முக்கியம்? பேட்டரி. ரெண்டாவது இக்னிஷியன் கோயில். பேட்டரி என்னன்னு சொல்ற மின்கலம். அடுத்தது இக்னிஷியன் கோயில், எரிபொருள் சுருள், எரிபொருள், சாரி, not எரிபொருள், இக்னிஷன் கோயில், இக்னிஷன் கோயில். அதே மாதிரி ஸ்பார்க் பிளக், ஸ்பார்க் பிளக் அங்கே இதில் இருக்கும், ஸ்பார்க் பிளக் இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்பார்க் பிளக் 4 இருந்தால், அதில் 5 இருந்தால் 6 இருந்தால் அதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கும் என்னத்தை? கரண்ட். அதை சொல்கிற வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், பரப்பி, டிஸ்ட்ரிபியூட்டர், பரப்பி. அப்போ இந்த இக்னிஷன் சிஸ்டம் இதில் ஒவ்வொன்றையும் நாங்கள் தனித்தனியாக அப்புறம் பார்ப்போம். We will discuss further detail. Therefore, there is a first system is the fuel system. Second system is the ignition system. இப்போ ரெண்டு பேருக்கு இப்போ வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தான் சொல்ல ஸ்டார்டிங் சிஸ்டம், ஸ்டார்டிங் சிஸ்டம் சொல்லுவோம். ஒரு வாகனத்தை நாங்கள் ஆரம்ப ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன, நாங்கள் சுவிட்சை போடுறோம். சுவிட்சை போட்டு ஸ்டார்ட் பண்ணக்குள்ள அதில் வந்து டைனமோ இருக்குது, விலங்காணி வேறு வேறு பாகங்களுக்கு. அப்போ அது ஸ்டார்டிங் சிஸ்டம் ஒன்று இருக்கு. அப்போ அடுத்தது வந்து என்னன்னு சொன்னால், இப்போ வாகனம் இருக்கக்குள்ள நாங்கள் வாகனத்தை நேருக்கு கொண்டு போகணும், இங்கால சைட்டில் திருப்பணும், இந்தால பக்கத்தில் சைட்டில் திருப்பணும். அதை வந்து சொல்கிறோம் நாங்கள் ஸ்டியரிங் சிஸ்டம், ஸ்டியரிங் சிஸ்டம்.
சுக்கான தொகுதி. ஸ்டேரிங் சிஸ்டம்னா சுக்கான தொகுதி என்று இருக்கு. இப்போ வாகனம் இருக்கு, வாகனம் போகுது, வாகனம் ஹீட் ஆகிடும். If the vehicle is running, it will be get the heat. ஆகவே நாங்கள் இந்த ஹீட்டை குறைக்கணும். அதுக்காக தான் cooling system. Cooling system, basically there are two type of the cooling system. One is the air cooling system, other one is the water cooling system. அதாவது காற்றினால் குளிரூட்டல் தொகுதி, அடுத்தது நீரினால் குளிரூட்டும் தொகுதி, அல்லது காற்றினால் குளிரூட்டல் முறைமை அல்லது நீரினால் குளிரூட்டும் முறைமை. There are two type of the cooling system, air cooling system or the water cooling system. Water cooling system we are using the water. Air cooling system we are using the air. இப்போ மோட்டார் பைக் எடுத்தோம்னா இதில் வந்து ஏர் கூலிங் இருக்குது, அது வாட்டர் கூலிங். இப்போ 65 பைக் எல்லாம் ஏர் இந்த sorry water cooling. Normal bike எல்லாமே என்ன ஏர் கூலிங், ஏர் கூலிங்காக இருக்கும். அப்போ cooling system, that is a very very important, because when the engine is working, the engine will be getting heated up. Therefore, we have to reduce the heat. We have to reduce the temperature. Therefore, we are using the cooling system. இதெல்லாம் பிறகு one by one we will see deeply. இப்போ வந்து பார்த்தோம்னா கூலிங் சிஸ்டத்தில் மிக முக்கியமான பாகம் என்ன? ரேடியேட்டர் இருக்குது. அதே மாதிரி ப்ரெஷர் கேப், மேலே ஒரு மூடி, ப்ரெஷர் கேப் அப்படி சொல்கிறது விளங்கானி. அதே மாதிரி அதுலேயும் ஒரு பம்ப் இருக்கும். அந்த குளிரூட்டல் தொகுதியில் வார நீரை சர்க்குலேட் பண்ணுறதுக்குரிய பம்ப். இப்படி அங்கே பல பாகங்கள் இருக்குது. ஹோஸ், தெர்மோஸ்டேட். தெர்மோஸ்டேட் என்று சொன்னால் அதாவது வெப்பநிலை கூடிக்கண்டா ஆஃப் ஆகும் இந்த சுவிட்சு. அதாவது வெப்பநிலை வந்து குறைஞ்சிக்கன்னு சொன்னால் நார்மலாக அது கட் ஆகும் இந்த சர்க்குலேஷன், வாட்டர் சர்க்குலேஷன். இப்போ அதை சொல்கிற வந்து கூலிங் சிஸ்டம், அதோட பாகங்கள். When we consider, if I am asking the question like that, if you are answering the question, why water cooling system is better than the air cooling system? நீங்க ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, நீரினால் குளிரூட்டல் முறைமையானது காற்றினால் குளிரூட்டல் முறைமையை விட ஏன் சாலை சிறந்தது என்று கேட்டால், நீர் உடைய தன்வெப்ப கொள்ளளவு, ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டி, அது வந்து 4200. அதாவது நீருடைய தன்வெப்ப கொள்ளளவு அதிகம். அதனால சிறுதுளி நீரானது, குறைந்த அளவு நீரானது கூடிய அளவு வெப்பத்தை உறிஞ்சும். Because you can ask the question, why water cooling system is better than the air cooling system? Water specific heat capacity is high. It is 4200. Therefore, small amount of water is absorbing more amount of heat. Small amount of water is absorbing more amount of heat. Therefore, water cooling system is better than the air cooling system. அதே மாதிரி இப்போ போகக்குள்ள வாகனம் ஓடுது.
வாகனத்துக்குள்ள பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன இருக்குது? சிலிண்டர் இருக்குது, பிஸ்டன் இருக்குது, கஜன் பின் இருக்குது, பிஸ்டன் ரொட் இருக்குது, கிராங்க் ஷாஃப்ட் இருக்குது, கேம் ஷாஃப்ட் இருக்குது. There will be a reciprocating motion, up and down motion, rotary motion, சுழற்சி இயக்கம் நடக்குது, நேர்மாட்டு இயக்கம் நடக்குது. அப்ப என்ன இன்ஜின் எல்லாம் ஹீட் ஆகிறத விட உராய்வு இருக்கும் உள்ளுக்கு, உராய்வு. அந்த உராய்வை குறைக்கணும். Reduce the friction, reduce the friction, உராய்வை குறைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் என்ன பயன்படுத்துகிறோம்? ஒயில். அந்த ஒயில் பயன்படுத்துகிற அந்த சிஸ்டத்தை தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து லியூப்ரிகேஷன் சிஸ்டம், லியூப்ரிகேஷன் சிஸ்டம். ஆகவே ஒரு என்ஜின் எடுத்த மாட்டோம், அது பல சிஸ்டத்தால் இயங்குது. ஸ்டார்டிங் சிஸ்டம், இக்னிஷியன் சிஸ்டம், அடுத்து வந்து fuel system, cooling system, lubrication system, suspension system, அப்புறம் வாகனத்தில் நிப்பாட்டணும் பிரேக் சிஸ்டம் வந்து அது கணக்கு சிஸ்டம் இருக்கும். There are lot of system in the engine. ஆகவே அடுத்த லெசனில் நாங்கள் மிச்ச சிஸ்டத்தையும் பார்த்து ஒவ்வொன்றையும் வந்து தனித்தனியாக பார்ப்போம். ஆகவே இது வந்து உயர்தரவியல் இடெக் மாணவர்களுக்கு, அதே போன்று ஆட்டோமொபைல் டெக்னாலஜி, ஆட்டோமொபைல் டிப்ளமா, அதே போல் அக்ரிகல்ச்சர் டிப்ளமா போன்ற மாணவர்களுக்கு சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.